இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் தை மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை, சுப முகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு நாற்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி பஞ்சாங்கப்படி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி சுக்குலபட்சம், அதாவது வளர்பிறை துவாதசி திதி இரவு ஏழு ஐம்பத்தி மூணு மணி வரை. நட்சத்திரம் ஆறு ஆறு மூணு வரை ரோஹிணி நட்சத்திரம், பின்னர் மிருகசீரிஷம். இனி பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய பலன்களை காண்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று வாகன யோகம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து சுப செய்திகள் வரும். எதிர்ப்புகள் அகலும். புதிய சொத்து வாங்க ஒப்பந்தம் செய்வீர்கள். திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆசிரியர்கள், அரசியல்வாதிகள் பயன்பெறுவார்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளும் வர்த்தக ஒப்பந்தங்களும் கிடைக்கும். புதிய வீடு வாங்க யோகம் உண்டு. புதிய கடை அமைக்கவும் வாய்ப்பு உண்டு. தந்தைக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு. வெளிநாடுகள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் உடல்நலில் கொஞ்சம் கவனம் தேவை. போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு சிறப்பான சலுகைகள் கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பண வரவு உண்டு. வரவுக்கேற்ற சுப செலவுகளும் உண்டு. தாயாரின் உடல்நலில் அதிக கவனம் தேவை. கூட்டுத் தொழில் உள்ளவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மருத்துவர்கள், மருந்து கடை உரிமையாளர்கள் பயன்பெறுவார்கள். கடகராசி அன்பர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினரிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். சளி சம்பந்தமான நோய்கள் தொல்லை தரும். இன்று ஆலய தரிசனம் செய்தல் மிக நல்லது. வங்கி, நிதி நிறுவன பணியாளர்கள், ஆடிட்டர்கள் பயனடைவார்கள். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் உடல் நலம் சீராகும். உற்றார் உறவினரின் உதவி எதிர்பார்த்தபடி கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்க முயற்சிக்கலாம். எதிர்பார்ப்புகள் எதிர்ப்புகள் அகலும். கூட்டுத் தொழில் மேன்மை உண்டாகும். காதல் கைகூடும். திரவ வியாபாரம் செய்பவர்கள் பயனடைவார்கள். கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பொருள் வரவு கிடைக்கும். பெண்கள் சிறப்படைவார்கள். அரசு துறையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நோய் விலகும். வெளிநாட்டில் சிலருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும்.
வியாபாரிகள் பயனடைவார்கள். பல்வலி வரும், கவனம் தேவை. thulam ராசிக்காரர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்களையும் நீண்ட தூர பயணங்களையும் தவிர்க்கவும். ஆன்மீக சமுதாய பணிகளை மேற்கொள்வதால் உங்கள் பிரச்சனைகள் அகலும். ஞாபக மறதியால் சில நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும், கவனம் தேவை. வீட்டுக்கு தேவையான மின் சாதன பொருட்களை இன்று வாங்கலாம். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மறையும். எலும்பு நோய் மருத்துவர்கள் பயன்பெறுவார்கள். viruchigam, தொழில் மேன்மை அடை உண்டாகும். பொருள் வரவு திருப்தி தரும். திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும். ஒரு நல்ல நாள். வீட்டை புதுப்பிக்கும் முயற்சியில் ஈடுபடலாம். சுப செலவு உண்டு. எந்திர தொழில் செய்பவர்கள் அதிக பயனடைவீர்கள். thanusu ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான ஒரு நாள். கூட்டுத் தொழில் சிறப்படையும். ஐ சொத்து வாங்கும் முயற்சி கைகூடும். மனோதைரியம் அதிகரிக்கும். சகோதரரால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கி குடும்ப ஒற்றுமை மேம்படும். மருத்துவர்கள், பொறியாளர்கள் பயன்படுவார்கள். makaram, உங்களுடைய முக்கியமான பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். ஆன்மீக பணியில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுடைய மறைமுக பகை அகலும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். மனை வழியில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரம் சிறப்படையும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். kumbam, கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சிற்சில குழப்பங்கள் தோன்றி மறையும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பண விஷயங்கள் மிகவும் எச்சரிக்கை தேவை. சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். தாயாரின் உடல் நலம் சீராகும். பூர்வீக சொத்தில் எதிர்பார்த்த பங்கு கிடைக்கும். திரைத்துறையினர், உணவு உரிமையாளர்கள், சுற்றுலா நிறுவன அதிபர்கள் சிறப்படைவார்கள். meenam, மிகவும் யோகமான நாள். எதிர்பார்த்த பதவி பதவி உயர்வும் பொருள் வரவும் கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். தொழில் சிறப்படையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். மேன்மையடைவார்கள். நண்பர்கள் மூலம் மேன்மையடைவார்கள். குருவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்கள், வங்கிப்பணி ஊழியர்கள், விளையாட்டு வீரர்கள் சிறப்படைவார்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நாளில் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் அன்பன் பேராசிரியர் எஸ். நாகராஜன், காஞ்சிபுரம்.